பேசலாம்னு ஓடி வந்துட்டேன். யோ சாண்டி, இதுக்கு தான் சித்தார்த் ப்ரோ உன்னை திட்டுறாரு. உன்னை நீயே சொல்றியா? ஓய் ஹாய் சர்மி. ஏ பாப்புக்குட்டி.
என்ன லைஃபா?
ஆ பாப்பு
சரி சரி.
வா, அழாத, அழாத, அழாதடா, அழாதடா. இங்க, இங்க, இங்க பாரு, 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 இங்க, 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 போன்ல பாரு, ஆரண்டு பாரு, ஆரண்டு பாரு.
அங்க போட்டோ போ.
வேணாமா? சரி, அத்தைக்கு முத்தா கொடுத்துரு, முத்தா கொடுத்துட்டு நான் வர்றேன். அச்சோ, வேணாம். ஆ
ஐயோ.
அழகு மொச்சு. என்னக்கா முத்தா கொடுத்துட்டே இருக்கான்?
ஏ, போதும் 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 பாப்பா.
உம்மா.
தூக்குனதுக்கு அழுத ஸ்மெல்லு வருதுல்ல, மனமா இருக்கா?
சரி சரி சரி, போலாம் போலாம் போலாம்.
அதான்.
ஐயோ பாப்பாக்கு முட்டை இல்லையே. முட்டை இல்லையே.
இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், மூக்குல விழுவுது.
மூக்குல விழுவுதா?
ஆமா.
எங்க தங்கக்குட்டிக்கு ஒண்ணும் கொடுக்கறதுக்கு இல்லையே. எப்ப வந்தா?
ஆ, இப்போ கொஞ்ச நேரம் ஆச்சு.
ஆ? என்னது? இஞ்சி, இஞ்சி பாரு, இஞ்சி பாரு. குரங்கு, குரங்கு.
ஏய்.
குரங்கு.
ஆ,
பாத்தியா? அழகா இருக்கா? அழகா இருக்கா? ஆ, இஞ்சி. கை இருக்கு, கால் இருக்கு.
தம்பி கண்ணு எங்க இருக்கு?
கண்ணுங்க, கண்ணுங்க.
மூக்கு
ஆ, மூக்கு. அழகி. வாலங்க இருக்கு குரங்குக்கு வால். இது என்னது? மங்கி. வாலங்க இருக்கு வால். வாலங்க இருக்குன்னு சொல்லு.
அது தெரியல.
வால் இங்க பின்னாடி இருக்குது. கால், கால், கை, கை எங்க? கை, கை. ஆ, காலு, காலுங்க.
ஏய்.
என்ன குரங்குட்ட கால்?
அவங்க அவன் காலை காட்டுறான்.
குரங்கிட்ட கால். கும்பா இல்ல, மங்கி. குரங்கு, குரங்கு. எங்க போறீங்க? இரு இரு இரு, இரு, விளையாடலாம் இரு. இரடி மயிலு. சி, நான் நான் குர- இந்த, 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 குரங்கு பொம்மை தான், குரங்கு பொம்மை தான் இல்ல, குரங்கு பொம்மை தான் இல்ல. இதுக்கு முத்தா கொடுத்து விடு, முத்தா கொடுத்து விடு. பாவம் இல்ல, பாவம் இல்ல. சரி போலாம் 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 போலாம். ஆசைக்கு நசிச்சு கொஞ்சியாச்சு. ம், எப்படி பாத்தியா?
ஆ, பாய் சொல்லு.
அம்மா பாத்தியா எங்க இருந்தாலும் எனக்காக கூட்டிட்டு வந்துடுறாங்க.
ஆ.
இந்த மச்சி விளையாடிடா.
வேணாம் சாமி, இங்க உள்ளது கொடுத்துருங்க. அது ஒண்ணு எங்க ஓன் டைட்டே இல்ல. அவன் பொம்மை அங்க இருக்குது.
சரி, விளையாட்டு போகும்போது கொடுக்குறாங்க. என்ன அனுப்பி
அடுப்பு அதெல்லாம் சும்மா வந்துட்டாரு. இது அவரோட பொம்மை பாருங்க, வந்தா விளையாடுவாரு, எடு எடுத்துருவாரு.
ஆ.
அப்புறம் அங்கேயே வைக்க சொல்லுவாரு. இது எங்க சாமி இருந்தது? ஆ, பூவு அத்தை அத்தை கொடுத்துச்சான். அந்த அத்தை புதுசா இருப்பாள், அவ பொம்மை, அவ கூட மலை இருக்கு.
ஓ, பா போலாம், பா பார்க்கலாம் பா.
பொம்மையை விட்டுருவாங்க.
லீவா இன்னைக்கு? லீவாக்கா தம்பிக்கு?
யாரு?
இல்ல கூட்டிட்டு வந்துருக்கீங்க இன்னைக்கு.
என்ன லீவு? அவங்க இந்த சுத்தம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க.
அண்ணா லீவா?
அவரு இல்ல, லீவ் இல்ல இல்ல அப்பாவும் அம்மாவும் வந்து.
அட அட, அதான் நான் பார்த்தேன். அதான் ஆ- அண்ணா லீவோட தான் கூட்டிட்டு வர்றது. அதான் கேட்டேன், லீவான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல, அவரு
அழகு அழகு.
பாரு.
அப்படியே ரவுண்டு மூஞ்சி, அப்படியே அப்பாட மூஞ்சி அப்படியே இருக்குது.
வேணுமா அது? வா போலாம்.
ம். இந்த அக்கௌண்ட் விளையாடுதுப்பா.
சும்மா கொடுத்துருங்க. அது மனமா இருக்கா, அதனால தெரிஞ்சு நிக்குது. அப்புறம் வரேன், அப்புறம் வரேன்.
பாய், அப்புறம் வரணும். அப்புறம் அதை வச்சு விளையாடிட்டு அப்புறம் வரணும்.
ஆ, சொல்லு.
ம் ம் சரி. Sorry sorry sorry. ஐயோ, என்னென்ன கலர்லாம் மாறிடுது.